நேர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். Puthu Velicham நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைய பொழுது நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் keppapilavu மக்களுடைய போராட்ட வெற்றி பற்றி பேசியிருந்தோம். அதன் பிறகு இப்போது நாங்கள் பேசுகிற விடயம், நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய விடயம், அதாவது பிரித்தானியாவில் மொபைல் தொலைபேசிகளை பாவிக்கின்றவர்கள், வாகனம் ஓட்டுகின்ற பொழுது பாவிக்கின்றவர்களுக்கு எதிராக வந்திருக்கக்கூடிய கடுமையான சட்டம். இந்த சட்டம் இன்று முதல், அதாவது மார்ச் மாதம் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. புதிய வாகன ஓட்டுநர்கள் இவ்வாறு கையடக்க தொலைபேசிகளை பாவிக்கின்ற பொழுது பிடிபட்டால் அவர்களுடைய லைசன்ஸ் நேரடியாக ரத்தாகும். அவர்களுடைய வாகன அனுமதி பத்திரம் நேரடியாக ரத்தாகும். அனுபவம் கொண்டவர்களாக இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு பன்னிரெண்டு பாயிண்ட்ஸ்கள் மொத்தமாக ஒரு டிரைவிங் லைசன்ஸில் இருக்கும். அவர்கள் ஒரு மூன்று வருடங்களுக்குள் அவர்கள் பன்னிரெண்டு பாயிண்ட்ஸ்கள் எடுப்பாராக இருந்தால் அவர்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் ரத்தாகும். அது தவிர இதுவரை காலமும் தற்செயலாக வாகன விபத்தொன்றில் ஒருவர் கொல்லப்பட்டு அந்த வாகன ஓட்டுநர் குற்றவாளியாக காணப்படுகிற பட்சத்தில் பதினான்கு வருட சிறை தண்டனை கொதிக்க கொடுக்கப்பட்டு வந்தது. இப்போது அது ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டிருக்கிறது என்பதும் இங்கே கொடுக்கக்கூடிய விடயம். கடந்த பத்து வருடங்கள் இருநூறு பேருக்கு அதிகமானோர் இந்த வாகன செலுத்துகின்ற பொழுதோ இந்த மொபைல் தொலைபேசிகளை பாவித்ததனால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை காரணம் ஒட்டி இந்த சட்டம் வந்திருக்கிறது. இது பற்றிய பரவலான பிரசாரங்கள் நடக்கின்றன. அது தவிர முக்கியமாக இந்த வாகனங்கள் மெதுவாக போகிற பொழுது அல்லது டிராஃபிக் லைட் அல்லது அந்த சமிகைகளை நிற்கின்ற பொழுதோ நீங்கள் அதனை பொதுவாக எல்லோரும் மொபைல் தொலைபேசியை பாவிப்பார்கள். ஆனால் இப்போது அவ்வாறு நின்றாலும், அவ்வாறு வாகனம் ஒரு நிறுத்தத்துக்கு வந்தாலும் கூட நீங்கள் மொபைல் தொலைபேசியை தொடக்கூட முடியாது என்று திட்டவட்டமாக இந்த சட்டம் சொல்கிறது. நீங்கள் வாகனம் நின்று கொண்டு தானே இருக்கிறது, சிக்னலில் நிற்கிறது, டிராஃபிக்கில் நிற்கிறது என்ற காரணத்துக்காக தொட்டாலும் கூட அது குற்றம். நீங்கள் அவ்வாறு அதனை தொட வேண்டும், மொபைல் தொலைபேசியை தொட்டாக வேண்டும் என்கிற ஒரு தேவை இருக்கின்ற பட்சத்தில் வாகனத்தை பாதுகாப்பான ஒரு இடத்தில் நிறுத்தத்துக்கு கொண்டு வந்த பிறகு மாத்திரம்தான் நீங்கள் அதனை தொட முடியும். ஆக ஒட்டுமொத்தமாக அவர்கள் இந்த சட்டத்தின் மூலமாக சொல்ல வருகிற விடயம், எக்காரணம் கொண்டும் வாகனம் ஓட்டுகிற பொழுது நீங்கள் நெவிகேஷனுக்காக பாவித்தாலும் சரி, அல்லது சோஷியல் மீடியாவுக்கு பாவித்தாலும் சரி, அல்லது பாட்டு கேட்பதாக பாவித்தாக இருந்தாலும் சரி, அல்லது கதைப்பதற்காக பாவித்தாக இருந்தாலும் சரி, டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புவதாக இருந்தாலும் சரி, நீங்கள் மொபைல் தொலைபேசியை தொடவே கூடாது. தொட்டால் குற்றம் என்று சட்டம் சொல்கிறது. அது மாத்திரமல்லாமல் நீங்கள் சோஷியல் மீடியா பாவிக்கின்றவர்கள் சில நேரம் அதில் ஸ்க்ரோல் பண்ணுவார்கள், மேலும் கீழும் அசைப்பார்கள். அவ்வாறு செய்வது அதுவும் குற்றம் என்று சொல்லப்படுகிறது. அதனை நீங்கள் செய்யக்கூடாது. அது தவிர நீங்கள் உங்கள் வேலை தலங்க இந்த டாக்ஸி ஓடுகின்றவர்கள் அது ஊபர் மாதிரியான விடயங்கள் பாவிக்கின்றவர்களுக்கு அந்த அடுத்து எங்கு செல்ல வேண்டும் என்பதற்கான அழைப்பு இந்த மொபைலில் வருகிற பொழுது அதனை அழுத்தித்தான் அவர்கள் அக்செப்ட் பண்ணியாக வேண்டும். அதனையும் இனி செய்ய முடியாது. அதாவது மொபைல் தொலைபேசியை தொடவே முடியாது என்று சட்டம் சொல்கிறது. நீங்கள் வாகனத்தை பார்க் செய்துவிட்டு பேசுவதாக இருந்தால், வாகனத்தை நீங்கள் ஒரு கோல் ஆன்சர் பண்ணியாக வேண்டும் என்ற நிலை வந்தால் பாதுகாப்பான ஒரு சிங்கிள் எல்லோ லைன் அல்லது அந்த அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய போக்குவரத்து கட்டுப்பாடுகளுக்கு அமைய ஒரு இடத்தில் மிக பாதுகாப்பாக வாகனத்தை நிறுத்திய பிறகு என்ஜினை அணைத்து அந்த திறப்பை கையில் எடுத்த பிறகு, வெளியில் எடுத்த பிறகுதான் நீங்கள் அந்த தொலைபேசியினை மேற்கொள்ள முடியும். அவ்வாறு ஓட்டுகிற பொழுது ஒரு தொலைபேசி அழைப்பு ஏற்படுவதாக இருந்தால் இரண்டே இரண்டு இலக்கங்களை அவர்கள் எக்ஸெப்ஷன் அல்லது விதிவிலக்கு என்று கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று அவசர இலக்கமாக இருக்கக்கூடிய ஒன்பது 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 அல்லது ஒன்று ஒன்று இரண்டு என்கிற இந்த இந்த இலக்கங்கள் மாத்திரமே நீங்கள் வாகனம் ஓட்டுகிற பொழுது மிக அவசரமான எமர்ஜென்சி என்கிற அடிப்படையில் நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும், பாவிக்க முடியும். வேணைய எக்காரணம் கொண்டும் மொபைல் தொலைபேசியை பாவித்து பிடிபட்டால் உங்களுக்கு நேரடியாக ஆறு பாயிண்ட்ஸ் இருநூறு பவுண்ட் தண்டம் என்பது நேரடியாக விதிக்கப்படும். அது தவிர ஆபத்து மிகுந்த வாகனம் ஓட்டுநர்களுக்குரிய தண்டனையாக ஆயுட்கால சிறை தண்டனை இப்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. முன்பு பதினான்கு வருடங்கள் என்று இருந்தது, இப்போது ஆயுட்காலம் என்று மாற்றப்பட்டிருக்கிறது. நீங்கள் அப்படியே மொபைல் பாவிக்குமாக இருந்தால் இந்த தொழில்நுட்பங்களாக இருக்கக்கூடிய வாகனத்தில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய ப்ளூடூத், அதாவது நீங்கள் மொபைல் தொலைபேசியை கையில் தொடாமல் பாவிக்கக்கூடிய அந்த ப்ளூடூத் வசதி கொண்டவர்கள் அதனை பாவிக்கலாம். அதே நேரத்தில் தற்செயலாக ஒரு விபத்தோ ஒரு பிரச்சனை நடந்து விடுகிற பட்சத்தில் நீங்கள் ஆபத்தான வாகன சாரதி என்பது போன்று போலீஸ் கருதுமிடத்தில் நீங்கள் மொபைல் தொலைபேசி பாவித்த குற்றம் காரணத்தில் உங்களுக்கு எதிராக அந்த வழக்கு போவதற்கான வாய்ப்பு மிக தாராளமாக இருக்கிறது. இயர்ஃபோன் என்று நாங்கள் கூறுகிற காதில் போடுகிற சின்ன இயர்ஃபோன், சாதாரணமாக போடுகிற அந்த இயர்ஃபோன் பாவிப்பது கூடும் என்று சொல்லுகிறார்கள், பாவிக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு கோல் வருகிற பொழுது, ஒரு அழைப்பு வருகிற பொழுது நீங்கள் அதனை அதற்கு பதில் சொல்வதற்காக மொபைல் தொலைபேசியை தொட்டால் அது குற்றம். ஆக மொபைல் தொலைபேசி தொடாமல் அது பாதுகாப்பாக ஒரு இடத்தில் இருக்கிற பொழுதோ நீங்கள் அந்த இயர்ஃபோன் மூலமாக அந்த ஹேண்ட்ஸ் ஃப்ரீ என்பதன் ஊடாக நீங்கள் பேச முடியும். ஆனால் ஹெட்ஃபோன் என்று கூறக்கூடிய தலையை கவர்த்து கவர் பண்ணி இருக்கக்கூடிய அது பாவிக்க முடியாது என்று சொல்கிறார்கள். காரணம், அந்த வாகன சத்தங்கள் சார்ந்த பிரச்சனை வரும். அது தவிர நீங்கள் ஸ்பீக்கர் ஃபோன் அல்லது ஸ்பீக்கரை ஆன் பண்ணிவிட்டு மொபைல் தொலைபேசியில் பாவிக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் அவ்வாறு பாவிக்கிற பொழுதும் நீங்கள் அந்த மொபைல் தொலைபேசியை கையில் தொட வேண்டி வரும். ஆக ஸ்பீக்கர் ஃபோன் பாவிக்க முடியாது. ஹேண்ட்ஸ் ஃப்ரீ என்று கூறக்கூடிய வாகனத்தில் பொருத்தப்பட்டிருக்கிற ப்ளூ ப்ளூடூத் பாவிக்கப்படலாம்.
வேறு எவரும் நீங்கள் நீங்கள் வாகனம் செலுத்துகிறீர்கள் என்று தெரிந்து கொண்டு இன்னும் ஒருவர் உங்களோடு பேசுவாராக இருந்தால், அதாவது நாங்கள் ஒருவருக்கு ஃபோன் செய்கிறோம், அவர் வாகனம் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், அது வாகனம் ஓட்டினால் உடனடியாக அந்த தொலைபேசியை துண்டிக்க வேண்டும் என்றும் ஆலோசனை சொல்கிறார்கள். நீங்கள் நீங்கள் அவரோடு தொடர்ச்சியாக பேசுவதன் ஊடாக அவரை பிரச்சனைக்கு ஆளாக்க வேண்டாம் என்றும் சொல்லப்படுகிறது. அது தவிர போலீசார் இந்த விடயத்தில் மிகவும் கவனமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மிக கவனமாக பலவிதமான நவீன கேமராக்களை கொண்டு மோட்டார் பைக்கிள்கள், அது தவிர அவருடைய சிவில் யூனிஃபார்மில் ஒரு போலீஸ் என்கிற அடையாளம் இல்லாத மிகப்பெரிய வாகனங்களிலும் வந்து அவர்கள் இந்த கண்காணிப்பு வேலைகளை செய்து கொண்டிருப்பதையும் பல ஊடகங்கள் தகவல்களாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அது தவிர இந்த டிராஃபிக் லைட்ஸில் புதிய கேமராக்கள் பொருத்தப்படுகின்றன. அந்த கேமரா நேரடியாக வாகனத்தினுடைய அந்த டேஷ்போர்டு நோக்கி கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறு நீங்கள் மொபைல் தொலைபேசி பாய்ப்பதனையும் அந்த கேமராக்கள் கண்காணிக்கக்கூடும். மோட்டார் பைக் என்ற கூடிய வாகனங்களில் வருவார்கள். இப்போது நாங்கள் கூறுகிற இந்த இந்த விவகாரங்கள் மோட்டார் பைக் ஓடுகிறவர்களுக்கும் பொருந்தும். அவர்களும் மொபைல் தொலைபேசி பாவிக்க முடியாது. வாகன சாரதி பயிற்றுனர் கூட வாகனத்தை இன்னொருவருக்கு பயிற்றுவிக்கிற பொழுதோ அவர் அந்த பேசஞ்சர் சீட்டில் இருந்தாலும் அவர் மொபைல் தொலைபேசியை பாவிக்க முடியாது. அவர் பாவித்தால் அவருக்கு எதிரான குற்றமாக மாறும். சில இடங்களில் சொல்கிறார்கள், நிறுவனங்கள் வாகனம் ஓட்டுகிற பொழுது அவர்களுக்கு தகவல்களை அனுப்பி பேச நிர்பந்திக்கின்ற நிறுவனங்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக நீங்கள் பொதுவாக பொது அறிவின் அடிப்படையில் செய்யக்கூடிய விடயங்கள் மொபைல் பாவிக்காமல் இருப்பது, அல்லது நீங்கள் பேசஞ்சர் சீட்டில் வாகனத்தில் இருப்பீர்களாக இருந்தால் மொபைல் பாவிக்க வேண்டாம் என்று அறிவுறுத்துவது என்பதெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் திட்ட தெளிவாக அவர் சொல்கிற விடயம், நீங்கள் இந்த மொபைலை எக்காரணம் கொண்டு வாகனத்தில் வைத்து தொட்டால் அது குற்றம். அது சோஷியல் மீடியாவாக இருக்கலாம், டெக்ஸ்ட் மெசேஜாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வருகிற அழைப்புகள் நீங்கள் எடுக்கிற அழைப்புகளாக இருக்கலாம், அல்லது செட்னப் போன்ற விடயங்களுக்கு பாவிப்பதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதனை தொட்டால் அது மிகப்பெரிய சிக்கலாக மாறுகிறது என்கிற தகவலை இந்த இடத்தில் நாங்கள் சொல்லலாம். பொதுவாக டிராஃபிக்கில் நிற்கிற பொழுதும் வாகனங்கள் டிராஃபிக் ஜாம் என்று கூறக்கூடிய வாகனங்கள் வாகன நெரிசல் என்று வருகிற பொழுதுதான் அநேகமானோர் மொபைல் தொலைபேசியை கையில் எடுக்கிறார்கள், வாகனம் நிறுத்தத்துக்கு வருகிறது என்று. ஆனால் அவ்வாறு நிறுத்தத்துக்கு வந்தால் கூட என்ஜின் இயங்கிக் கொண்டிருக்கிற பொழுதும் ஒருபோதும் அதனை தொடக்கூடாது என்று திட்டவட்டமாக சொல்கிறார்கள். இது நாங்கள் நினைக்கிறேன் அவசியமாக பார்க்கப்பட கவனிக்கப்பட வேண்டிய விடயம். இந்த சட்டம் ஏற்கனவே அமுலுக்கு வந்துவிட்டது. ஆகவே இது குறித்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். போதுமான அளவுக்கு இந்த சட்டம் பற்றி விளம்பரம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே யாரும் எனக்கு தெரியாது என்று சொல்ல முடியாது என்பதையும் அவர்கள் திட்டவட்டமாக சொல்கிறார்கள்.
சரி, இப்போது முதல் நேர்கள் உங்களுடைய நேரம், அடுத்த நேர் தொடர்பிலே வந்திருக்கிறீர்கள். வணக்கம்
ஓம் வணக்கம், இது முருகானந்தன்.
முருகானந்தன், சொல்லுங்கள். நீங்கள் வாகனம் ஓட்டுறது இல்லைன்னு நினைக்கிறீங்க, தப்பிச்சிங்க.
ஓம், ஆனாலும் என்னோட வாகனம் ஓட்டுபவர்கள் பலர் இந்த தொலைபேசியை செய்வதாய் அவர்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் அவர்களை தொடர்பு கொள்வேன்.
ம்
ஏனென்றால் எங்கோ போக வேண்டிய சக்திகள் பணங்கள் வீணாகக்கூடாது.
ம்
குறிப்பாக keppapilavu போராட்டத்திலே சக்தி ஒருமுகப்படுத்தப்பட்டதும் அந்த வெற்றியினுடைய ஒரு நியாயம், ஒரு ஒரு படி. அதாவது அவர்கள் நியாயத்தின் அடிப்படையிலே தங்கள் பலத்திலே ஆரம்பிக்கின்ற அந்த போராட்டத்தின் இடத்திற்கு அரசியல் தலைவர்கள், மாணவர்கள், மற்றது சிவில் சமூகம், ஊடகங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக வந்தது. அது அவருடைய அந்த போராட்டத்தினுடைய ஓர்மத்துக்கு கிடைத்த அந்த ஈர்ப்பு. அந்த ஈர்ப்பைத்தான் இந்த போராட்டம் தொடங்கினாலே இங்கே அது தொடங்கின நாள் அடியானதிலே மிகவும் ஆர்வமாக இருந்தேன். ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஐபிசி வானொலியிலே இதை பற்றி கதைத்திருக்கிறேன். பலர் கதைத்திருக்கிறார்கள். அதற்கு ஐபிசி வானொலி நிறைய இடம் தந்தது, அதற்கு நன்றி. ஆனாலும் அந்த மக்கள் இங்கே பெருமளவுக்கு திரண்டார்களா என்பது ஒரு கேள்விக்குறி. இருந்தாலும் என்னுடைய வேண்டுகோளும் அடிப்படையிலோ எப்படியோ டிஜிடிஏ இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். பன்னிரெண்டாம் தேதி அன்றைக்கு பலர் வந்திருந்தார்கள். இதிலே மகிழ்வான செய்தி, பிரித்தானிய தமிழர் பேரவையைச் சேர்ந்தவர்களும் டிசிசியை சேர்ந்த ஒரு ஒரு முன் முன் முன்னணி செயற்பாட்டாளரும் அங்கே வந்திருந்தார். ஆகவே அது அமைப்புகளினுடைய ஒரு ஒருங்கிணைந்ததாக தோற்றம் பெற்றது. ஆனால் அதற்கு பிறகு இன்றைக்கு இன்னொரு தம்பி முத்து, எங்களுடைய திருக்குமரன் அவர்கள் இதே இந்த keppapilavu விடயத்தையும் முன்னா முதல் விடயமாக வைத்து ஆறு அம்ச கோரிக்கைகளை வைத்த பொழுது அந்த அமைப்புகளுடைய அந்த ஒற்றுமை அங்க வெளிப்படையாக இது வரவில்லை. ஏனென்றால் இதை பற்றி தினேஷ் அவர்களை நீங்கள் அடிக்கடி பேசுவீர்கள். இங்கே மக்களை ஊக்குவிக்க கூடியவர்கள் அமைப்புகள் தான். அமைப்புகள் முதல் தாங்கள் வந்தால்தான் இந்த போராட்டங்கள் வெல்லும். ஏனென்றால் இப்ப இந்த போராட்டம் இந்த அளவிலே வெற்ற வெற்றி பெற்றதிலே ஆறுதல் அடைகின்றேன். இந்த வார்த்தையை தான் என்னால் சொல்ல முடியும். ஏனென்றால் Srilanka வின் கபடங்கள் எந்த அளவுக்கு இருக்கும் என்று தெரியாது. போராட்டத்திலே அந்த அந்த சகோதரி கௌசல்யாக்கும் அந்த அந்த சிறு பையனுக்கும் அவருடன் இணைந்தவர்களுக்கும் அவர்களை பாராட்டுகிறோம், நன்றி தெரிவிக்கின்றோம். ஆனாலும் எச்சரிக்கையும் சொல்ல வேண்டும். ஐம்பத்தி நாலு பேருக்குத்தான் அங்கே உத்தரவாதம் இருக்கிறது. அதுவும் இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை காலகட்டத்தில் இது வந்திருக்கின்றது என்கின்ற அளவிலே இதை ரெண்டு மூன்று கோணங்களில் நோக்கினாலும் இந்த போராட்டம் வெற்றி பெற்றிருக்கின்றது என்பது போராட்டத்தினூடாக வெற்றி பெறுவோம் என்கின்றவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை தருகின்றது. அந்த வகையிலே இங்கே தம்பி திருக்குமார் அவர்கள் ஆறு அம்ச கோரிக்கையை, அதிலே ஒன்று சர்வதேச சுயாதீன விசாரணை வேண்டும், காலக்கெடு கொடுக்க கூடாது என்கின்ற அந்த ஆறு அம்ச கோரிக்கைகளின் அடிப்படையிலே அவர் அங்கே இப்ப இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அவரும் இன்னும் சில தோழர்களும் தொடர்ச்சியாக உண்ணா நோன்பை அங்கே பிரித்தானிய பிரதமர் அலுவலகத்திற்கு முன்னால் நடத்துகிறார்கள். இது தமிழ் மக்களுடைய போராட்டங்கள். இது மாத்திரமல்ல, தமிழீழத்தின் பல இடங்களிலும் காணாமல் போன உறவுகளுக்கும் காணி மீட்புக்கும் நடத்துகின்ற ஒவ்வொரு போராட்டத்திலும் புலம்பெயர் அமைப்புகளும் ஊடகங்களும் மக்களும் சேர்ந்து போராட இது இன்றைய அந்த வெற்றி உத்வேகம் அளித்துள்ளது என்று கூறி என்னுடைய ஏதோ ஒரு ஆறுதலை முழுமையான ஒரு இதுல ஏனென்றா கொஞ்சம் பயப்பட வேண்டியது இந்த Srilanka க்காரன் என்ன கள்ளங்கள் வச்சுக்கிறான் என்று. ஆனாலும் அது வெற்றி என்கின்ற அந்த செய்தியிலே என்னுடைய சந்தோஷத்தையும் பகிர்ந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க.
முருகானந்தன் பல விடயங்களை இங்கே சொல்லியிருக்கிறீர்கள். நன்றி. எங்களோடு இணைந்து கொண்டு போய் உண்மையில் அந்த எச்சரிக்கை உணர்வு அந்த மக்களுக்கு தாராளமாக இருக்கிறது என்று நம்புவோமாக. ஆனால் நீங்கள் சொன்னது போன்று சொல்வது ஒன்றும் செய்வது இன்னொன்றுமாக சில விடயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் உத்தரவாதமாக திட்டவட்டமாக அவர்களுக்கு அந்த நிலைப்பாடுகள் கொடுக்கப்பட்ட நிலையில்தான் மக்கள் அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் மக்களுடைய போராட்டத்துக்கான வெற்றி என்பதை நீங்கள் சொன்னது போன்று மறுபடியும் இங்கே பதிவு செய்யலாம். நாங்கள் பிரித்தானியாவில் இந்த வாகனம் ஓட்டுகிற பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். இன்று முதல் அவர்களுக்கு வரக்கூடிய இந்த சட்டம், கையடக்க தொலைபேசிகள் பாய்ப்பது குறித்த சட்டம் குறித்த ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதும் எங்களுடைய நோக்கம். அதனால் இன்றைய பொறுத்த தகவல்களை கொண்டு வருகிறோம். ஏனென்றால் வாகனம் ஓட்டுகின்ற அநேகமானோர் இந்த வாகனம் ஓட்டுகிற பொழுதுதான் பேசாதவர்களுக்கு பேசி முடிப்பது அல்லது சகல விதமான தொலைபேசிகள் எடுப்பது என்பதெல்லாம் மிக பரவலான ஒன்றாக இருக்கிறது, பழகி போய்விட்ட ஒன்றாக இருக்கிற ஒரு சூழலில் இந்த பழக்கத்தை மாற்றியாக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இப்போது வந்து சேர்கிறது. பஸ் ஓட்டுகின்றவர்கள், மிகப்பெரிய லொரிகள், சரக்கு வாகனங்களை ஓட்டுகின்றவர்களுக்கு அவர்கள் பிடிபட்டால் அவர்களுடைய ஃபைன் ரெண்டாயிரத்தி ஐநூறு பர பவுண்ட்ஸ் வரையில் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதையும் இங்கே நாங்கள் குறிப்பிட வேண்டும். இன்னும் நேயர் தொடர்பிலே வருகின்றீர்கள். வணக்கம்
வணக்கம் உங்களுக்கும் உங்களுக்கும் IBC Tamil நேயர்களுக்கும்.
அருமையா, சொல்லுங்கள். நீங்கள் keppapilavu மக்களுடைய போராட்டம் ஒரு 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 வெற்றியை தந்திருக்கிறது. இங்கே லண்டனில் உண்ணாவிரதம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சொல்லுங்கள்.
நான் ரெண்டு விடயமாகவும் குறிப்பிட விரும்புகிறேன். நீங்கள் குறிப்பிடும் அந்த சாரதிகள் சம்பந்தமாகவும், நீங்கள் அதாவது வந்து ஆறு புள்ளிகளும் இருநூறு பவுன்ஸ் அபராதம் என்று சொல்லுகின்றீர்கள். ஆனால் இன்னொரு தண்டனையும் இருக்கின்றது, அந்த அவர்களுக்கான காப்புறுதி இன்சூரன்ஸ், அது கூட இந்த ஆறு பாயிண்ட்ஸ் கழிக்கப்பட்டு தண்டனை இவ்வளவு காசு கட்டினால் அவர்களும் கூட அந்த கூட்டுகின்றார்கள், நாங்கள் கட்டிருந்த காசின் தொகையை கூட்டுகிறார்கள்.
ம்
ஆகவே இந்த சாரதிகள் மிக மிக கவனமாக எந்த விதமான காரணம் கொண்டும் தொலைபேசியை தொடாமல் இருப்பது நல்ல வாகனம் செலுத்தும் பொழுது. மற்ற இரண்டாவதாக
இது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? சில பதிமூன்று இன்சூரன்ஸ் அல்லது காப்புறுதி நிறுவனங்கள் தாங்கள் காப்புறுதி வழங்க மாட்டோம் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள் என்றும் கேள்விப்படுகிறோம்.
ஓ இரண்டாவது விடயமாக keppapilavu மக்களுடைய அந்த போராட்டம் ஒரு எடுத்துக்காட்டாக எங்கள் மக்களுக்கு அமைந்திருக்கின்றது.
ம்
ஆனால் இது முழுமையான ஒரு வெற்றி இல்லை. ஏன்னு சொன்னால் அவர்களுக்கான பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அவர்களை அங்கு உள்ளுக்கு விட்டு விட்டு அவர்கள் மீண்டும் தனிமையான ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது அவர்களுக்கு என்ன நேரும் என்பது யாராலும் உறுதியாக கூற முடியாது. ஆகவே அங்கே வாழும் மக்களுக்கு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதுபோல மற்ற பகுதிகள், வடக்கு கிழக்கில் உள்ள மற்ற பகுதிகளும் முப்படைகளால் கையாளப்பட்ட இடங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து அந்த கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும். இரண்டாவதாக இங்கே திருக்குமரன் ராஜலிங்கம் அவருடன் சேர்ந்து ரெண்டு நண்பர்கள் உண்ணாவிரதம் தற்சமயம் மேற்கொண்டு இருக்கின்றார்கள் பிரித்தானியா பிரதமர் காரியாலயத்துக்கு முன்பாக. நாங்கள் இதில் முக்கியமான விடயம், நேற்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள், ஐக்கிய நாடு சபைக்குள் பிரித்தானியாவே இலங்கை அரசாங்கத்துக்கு காலம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கொண்டு வந்திருக்கின்றது. நாங்கள் இங்கே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், இந்த பிரித்தானியா அந்த கால கெடுவை கொடுக்காமல் மனித உரிமை சபை ஊடாக ஐக்கிய நாடு பொதுச்சபைக்கு எங்கள் பிரச்சனைகள் எடுத்து செல்லப்பட வேண்டும், அதன் ஊடாக சர்வதேச நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதை தமிழ் மக்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்தே வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த இதற்கு நாம் அனைவரும் பிரித்தானியாவால் தமிழ் மக்கள் எப்படி இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஒன்றுபட்டு அந்த போராட்டத்தை அந்த யுத்தத்தை நிறுத்த சொல்லி கேட்டோமோ அதே போல் அதை விட பன்மடங்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் ஒன்று கூட வேண்டி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த ஐக்கிய நாடு சபை இந்த முறை இப்படி ஒரு காலக்கெடுவை கொடுத்தால் அங்கே இன அழிப்பு தொடர்ந்து நடக்கத்தான் போகின்றது. இந்த இந்த கேப்பாப்புலவில் நான் இதை பல மாதங்களுக்கு முன்பே குறிப்பிட்டேன், ஆறாயிரத்தி பதினேழு ஏக்கர் காணி அவர்கள் கையகப்படுத்த போகின்றார்கள் இந்த கடற்படையோ விமானப்படையோ என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு ஒரு சொற்ப நிலம்தான் விடுவதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இதை அதே போல வடக்கு கிழக்கில் பல பகுதிகளில் அந்த முப்படைகளாலும் பல பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் காணி கையகப்படுத்தி வச்சிருக்கின்றார்கள். ஆகவே இதற்கு நாம் தொடர்ந்து சரியான முறையில் எமது எமது போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். இந்த சர்வதேசங்களும் மனித உரிமை ஆவலர்களும் எங்களுக்கு குரல் கொடுத்துக் கொண்டே இருக்கின்றார் ஐக்கிய நாடு சபைக்குள். அதை நாம் வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மக்கள் எழுச்சி அடைய வேண்டும். மக்கள் தயவு செய்து இந்த பிரித்தானியா பிரதமர் காரியாலய டவுன் ஸ்ட்ரீட்டுக்கு டென்னுக்கு முன்னால் வந்து இந்த உண்ணாவிரதம் இருப்பவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது மட்டுமல்ல, வடகிழக்கில் வாழும் தமிழ் மக்களுக்கான ஆதரவாகவும் இங்கே நாங்கள் ஒன்று கூட வேண்டும். அந்த ஒன்று கூடல் ஊடாக சர்வதேசத்துக்கும் பிரித்தானியா பிரதம மந்திரிக்கும் நாங்கள் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி எமது கோரிக்கைகளை முன்வைத்து அதை வெற்றியளிக்கக்கூடிய அளவுக்கு செய்ய வேண்டும். மக்கள் தாமாகவே எழுச்சி கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டு அதே மக்கள் போராட்டமாக மலர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு மக்கள் அனைவரையும் அந்த போராட்டங்களில் கலந்து கொள்ளும்படி கேட்டு கேட்டுக்கொண்டு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஆறுமுகம் எங்களோடு நாடுகிற அரசாங்கத்தினுடைய உறுப்பினர் ஆறுமுகம் அவர்கள் அந்த தகவல்களை பதிவு செய்திருக்கிறார். இங்கே பிரித்தானியாவில் பிரதமர் அலுவலகம் முன்பாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பமான உண்ணாவிரத போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது. திருக்குமார் இதனை செய்து வருகிறார். தவிர பலர் அவரோடு சுழற்சி முறையிலும் உண்ணாவிரதத்தில் ஈடுபடுகிறார்கள். அது பற்றிய தகவலையும் இங்கே அவர் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக பேசலாம். கேப்பாப்புலவில் மக்கள் போராட்டத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வெற்றி, அந்த மகிழ்ச்சி, அந்த உத்வேகம் ஒருபுறம் இருக்க, இங்கே பிரித்தானியாவில் வந்திருக்கக்கூடிய புதிய சட்டங்கள் வாகனம் ஓட்டுகின்றவர்களை பொறுத்தவரைக்கும் மிக கடுமையான எச்சரிக்கையாக அமைந்திருக்கின்றன. எதுவிதத்திலும் இது கவனக்குறைவாக இந்த விடயத்தை பரவாயில்லை என்று எடுத்துவிட முடியாத அளவுக்கு மிக திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் இந்த சட்டத்தை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்த சட்டம் வருகிற பொழுது முப்பது பவுண்ட்ஸ் ஃபைனாக இருந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அது நூறு பவுண்ட்ஸாக ஏற்றப்பட்டு மூன்று பாயிண்ட்ஸ்கள் சேர்க்கப்பட்டது. இப்போது இருநூறு பவுண்ட்ஸ்கள், அது தவிர ஒரே அடியாக ஆறு புள்ளிகள் வாகன அனுமதி பத்திரத்தில் இல்லாமல் போகும். இது எவ்வளவு ஆபத்து மிகுந்தது என்பதை புரிந்து கொள்வார்கள் என்பது எங்களுடைய நம்பிக்கை. காத்திருக்கும் அடுத்த நேயருக்கு வருகிறோம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம். நான் ஜெர்மனிதாரர்கள்.
ஜெர்மனிலிருந்து அருள், நீங்கள் சொல்லுங்கள்.
இப்பொழுது காணி விடுதலை விடுப்பி விடுவிக்காய்க்கு இப்போ நல்ல தமிழ் மக்களுக்கு.
ம்
அடுத்தது வந்து இது வந்து ஒரு அரசாங்கத்தின் ஒரு திட்டம், கள்ள திட்டமாகவும் இருக்கலாம். ஏனென்றாலும் கவனமாக இருக்கணும். இந்த உறுதி வந்து முடிக்கணும். இந்த காணி கொடுத்தா சரி, உறுதி ஏற்பாடு செய்யணும். அதான் அங்கே இந்த அதான் அங்கே இருக்கிற கொள்கை. சும்மா விளையாட்டு இல்லை. அதோட இந்த தமிழ் மக் தமிழ் பெண்களுக்கு நடந்த கெதி அது அதுக்கும் அது தீர்வு காண வேண்டும்.
நிச்சயமா நன்றி அருள் எங்களோடு இணைந்து கொண்டு உண்மையில் அந்த நீங்கள் நீங்கள் சில கவலைகளை சில கேள்விகளை முன்வைக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன்.
கட்டாயமாக.
அந்த மக்களுக்கு கொடுத்த உறுதிகள் திட்டத்தெளிவாக வந்து சேர்ந்திருக்கின்றன. அந்த உறுதிப்பாடுகளை பார்த்த பிறகுதான் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். காணி இல்லாதவர்களுக்கு உறுதி கொடுப்போம் என்கிற ஒரு இணக்கம் வந்திருக்கிறது. போதுமான அளவுக்கான அக்கறை அந்த மக்கள் மத்தியில் இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனாலும் நீங்கள் சொன்னது போன்று சில எச்சரிக்கை உணர்வு என்பதும் இங்கே அவசியம் என்றும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். காத்திருக்கும் அடுத்த நேயர், வணக்கம்.
வணக்கம் தினேஷ். நேரம் போய் கொண்டிருக்கிற விரைவாக முடிக்கிற ரவி ஜெயமன்லேருந்து.
ரவி ஜெர்மன் சொல்லுங்கள்.
நான் சென்ற வாரம் நடந்த நேருக்கு நிகழ்ச்சியும் பார்த்தேன்னா அதுல இருந்து தெரியுது, இந்த போராட்டம் வந்து மக்கள் வயப்ப வசப்படுத்தப்பட்ட போராட்டம் என்றபடியால் அந்த போராட்டம் வெற்றி அடைந்தது.
ம்
ஆனால் மக்களை நான் இங்கே இருந்தாக கத்துனா போல ஒன்றும் நடக்க இல்லை, அல்லது அங்கத்திய அரசியல் தலைவர்கள் ஒன்றும் செய்ய இல்லை. மக்கள் தாமாகவே வந்து போராட்டத்தை செய்தபடியாத்தான் இந்த போராட்டம் வெற்றி அடைந்தது.
ம்
அதே மாதிரி எல்லா போராட்டங்களும் வெற்றி அடையும். அதை விட்டுட்டு அங்கே போய் முகத்தை காட்டி போட்டு ஒரு மத்தியாலம் இருந்து போட்டு நாங்களாம் செய்தாங்கன்ற எந்த அரசியல்வாதிகளும் அவர்களும் தயார் செய்து அவர்கள் அங்கே போகாம பாராளுமன்றத்தில் அல்லது அதை கூட்டமைச்சு கட்டட்டும். ஆனால் மக்கள் வந்து வீதிக்கு இறங்கி மக்கள் போய் போராடக்குள்ள எல்லா போராட்டங்களும் வெற்றியாக முடிவடையும். இங்கே நாங்கள் என்ன செய்கிறோம் பார்க்க அங்கே மக்கள் புலத்தில் செய்கிற போராட்டம் ஒரு வெற்றி அடையும். அவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு சுருக்கமாக முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் தினேஷ்.
நன்றி ரவி. உண்மையில் பல விஷயங்களை மிகச் சுருக்கமாக சொல்லியிருக்கின்றீர்கள். தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு போராட்டம் எவ்வாறு வெற்றி பெற்றது என்று நாங்கள் தெரியும். அது மக்களுடைய போராட்டம், அரசியல் கட்சிகள் அரசியல் தலைவர்களுக்கு அப்பாற்பட்ட சூழலில் மக்களுடைய போராட்டமாக அது வந்த பொழுது அவர்கள் மத்திய அரசையும் மாநில அரசையும் நிர்பந்தித்து அந்த சட்டத்தை மாற்றுவித்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தை வெற்றிகரமாக முடித்தார்கள். அதே போன்று அந்த போராட்டம் முடிவடைகிற சமகாலத்தில் இந்த வடக்கு கிழக்கில் நடைபெற்ற போராட்டங்களில் இந்த keppapilavu பிளவு குடியிருப்பு மக்களுடைய போராட்டம் ஆரம்பமானது. அவர்களும் அதே போன்று இடைவிடாது தீர்வு வருகிற வகையில் அசைந்து கொடுக்காமல் அந்த போராட்டம் செய்திருந்தார்கள். அரசியல் கட்சி தலைவர்களும் பல முக்கியமானவர்கள் அங்கே சென்று ஆதரவை கொடுத்து வந்தார்களே தவிர போராட்டம் என்பது மக்களுடையதாக இருந்தது, மக்களுக்கானதாக இருந்தது, அவர்களினாலே நடத்தப்பட்டதாக இருந்தது. அவர்கள் எந்த ஒரு கட்சியினையும் எந்த அரசியல் தலைவர்களும் நம்பி இருக்கவில்லை. உண்மையில் இந்த அரசியல் கட்சிகளுக்கு இது ஒரு சவாலாக இருந்திருக்கிறது. பேசுகிறோம், நாடாளுமன்றத்தில் பேசுகிறோம் என்று கூறி வந்த கட்சிகளுக்கு இந்த மக்களுடைய போராட்டம் அவர்கள் உறுதி என்பது ஒரு சவாலாக இருந்தது. அவர்கள் இறுதியில் வென்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த போராட்டம் இன்றைய காலகட்டத்தில் தமிழ் மக்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது என்கிற அந்த அந்த மக்களுடைய மகிழ்ச்சியினை நாங்களும் பகிர்ந்து கொண்டு இன்றைய பொழுது நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வரலாம். வாகனம் ஓட்டுகிற பொழுது மிக கவனமாக பிரித்தானியாவில் இருங்கள். கையடக்க தொலைபேசிகளை பாவித்தால் ஆறு பாயிண்ட்ஸ்கள் போகும் என்கிற தகவலையும் சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியில் விடைபெறுகிறோம். முத்துராமன் எங்களோடு தொழில்நுட்பத்தில் இணைந்து கொண்டிருந்தார். ரஜந்தன் ஒளிபரப்பில் அவர்களோடு விடைபெறும் நான் Dinesh Kumar. நன்றி, வணக்கம் நேயர்களே.